மூச்சை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். மீத்தேன் எடுக்கும் முறையை முழுமையாக பார்க்கலாம். மீத்தேனுக்கான துளைகளை 6000 அடிகளுக்கும் கீழாக இடுவார்கள். பின்னர் அங்கிருந்து பக்கவாட்டில் பல்லாயிரம் மீட்டர்களுக்கு துளைத்தெடுப்பார்கள். ஓர் ஆழ் துளையிலிருந்து பல திசைகளிலும் பக்கவாட்டு துளைகளை இடுவார்கள். பின்னர் அந்த துளைகள் வழியாக வேதிப்பொருட்களை மிக அதிக அழுத்தத்தில் செலுத்தி ஆழத்தில் இருக்கும் பாறைகளை வெடிக்கச் செய்து அங்கு சிக்கியிருக்கும் மீத்தேனை விடுவிப்பார். மீத்தேன் எடுக்க ஓர் ஆண்டிற்கு 400 லாரிகள் மணலும் 400 டேங்கர் லாரிகள் அளவிற்கு நீரும் தேவை. அதாவது 100 வீடுகள் முழுமையாக கட்டுவதற்கான கட்டுமான பொருட்களைக் கொண்டு ஒரு முறை மீத்தேன் உறிஞ்சப்படுகிறது. ஒரு மீத்தேன் கிணற்றுக்கு மட்டும் 5 நாட்கள் நடக்கும் இந்த நீரியல் விரிசல் முறைக்கு 5,66,00,000 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. சோதனை முறையில் 50 கிணறுகளுக்கு மட்டும் கணக்கிட்டால் கூட 263 கோடி லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. 50 கிணறுகளா என்று அவசரப்பட்டு வாயை பிளக்க வேண்டாம். நம்மை வாழ வைக்கும் தஞ்சை டெல்டா பகுதியில் சுமார் 2000 மீத்தேன் கிணறுகள் வரவிருப்பதாக புள்ளி விவரம் சொல்கிறது. அப்படியானால் அந்த 2000 கிணறுகளில் ஒரு முறை மீத்தேன் எடுக்க மட்டும் 4 TMC தண்ணீர் தேவைப்படும். 4 TMC நீர் என்றால் எவ்வளவு தெரியுமா? அதைக் கொண்டு சுமார் 40 லட்சம் பேருக்கு அன்றாடம் 100 லிட்டர் வீதம் ஆண்டு முழுவதும் பகிர்ந்தளிக்க முடியும். இன்னும் எளிமையாக சொல்வதென்றால் 40 லட்சம் பேருக்கு 365 நாட்களுக்கும் நாளொன்றுக்கு 5 குடம் தண்ணீர் வீதம் தர முடியும். மேட்டூர் அணையின் முழு கொள்ளளவான 80 TMC நீரை இந்த கிணறுகள் 4 மாதங்களில் குடித்து தீர்க்கும் என்றால் இதன் அபாயத்தை புரிந்து கொள்ளும். மீத்தேன் கிணற்று குழாய்களில் ஏற்படும் உடைப்புகள் மற்றும் பழுதுகள் காரணமாக மீத்தேன் கலந்த நீர் நிலத்தடி நீரோடு கலக்கிறது. கலந்த நீர் கசிவுகளாக நிலத்திற்குள் ஊடுருவி நீர் ஆதாரங்கள் வழியாக வெளிப்படுகிறது. குடிநீர் குழாய்கள் வழியாகவும் விவசாய பாசன குழாய்கள் வழியாகவும் வெளியேறுகிறது. எரியும் தன்மை கொண்ட இத்தகைய மீத்தேன் கலந்த நீர் வெளியேறினால் என்னவாகும்? மீத்தேன் கழிவு கலந்த நீர் நெருப்பு பட்டவுடன் பற்றி எரிந்தது. உங்கள் வீட்டு குழாய்களில் தண்ணீர் பற்றி எரியலாம், வீடெரியலாம், ஊரெறியலாம், ஏரி குளங்கள் ஆறுகள் அனைத்தும் தீ பற்றி எரியலாம். காவிரி டெல்டா தீக்காடாகலாம். வாழ வழியில்லாமல் யாவும் மீத்தேன் குடித்துச் சாகலாம். சற்றேனும் விழித்துக் கொண்டாலோ இத்தனையையும் தடுக்கலாம்.
மீத்தேன் எடுத்தது போக இக்கிணறுகள் வேதிப்பொருட்களோடு கலந்த மணலையும் நீரையும் கழிவுகளாக தருமல்லவா? பேராபத்தை விளைவிக்கக்கூடிய அந்த நச்சுக் கழிவுகளை என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்வார்கள்? இக்கழிவுகள் அனைத்தும் குட்டைகளில்தான் தேக்கி வைக்கப்பட வேண்டும். அதுவும் பூமிக்குள் கசிந்து விடாதபடி குட்டைகளின் அடிப்பகுதியிலும் பக்கவாட்டிலும் சிமெண்டால் பூசி தண்ணீர் ஊடுருவாத தார்பாலின் கொண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது விதி. ஆனால் இந்த விதிப்படியெல்லாம் இக்கழிவு நீரை உலகில் இதுவரை எங்குமே பாதுகாக்க முடிந்ததில்லை.